வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியுடைய முதலமைச்சராக யார் வந்து இப்ப ஆம் ஆத்மி பார்ட்டி சட்டமன்ற உறுப்பினர்களால் யார் செலக்ட் ஆயிருக்கா தெரியுமா? அதிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் செலக்ட் ஆயிருக்காங்க. டெல்லியுடைய புதிய சீஃப் மினிஸ்டர் அதிஷி அவர்கள். ஸோ அவங்க நியமனம் செய்யப்பட்டதுனால அவங்க தான் டெல்லியுடைய மூணாவது பெண் முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்லையும் அவங்க ஆட் ஆயிருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் வந்து என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. உடனே ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்தவர்கள், சார் பாருங்க சுயநலமே இல்லாத ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப ஃபயர் விடாதீங்க, நீதிமன்றம் அப்படிப்பட்ட ஆப்பு வச்சிருக்கு, கண்டிஷன் ஏகப்பட்ட கண்டிஷனை போட்டு தான் பெயில் வந்து கொடுத்துருக்காங்க. தலைமை செயலகம் வரக்கூடாது, முதலமைச்சர் ஆஃபீஸுக்குள்ள வரக்கூடாது, எந்த ஃபைலையும் சைன் போடக்கூடாது அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து விதிச்சிருக்காங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. அதனால வேற வழி இல்லாமல் அவருடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதனால ரொம்ப ஒரு தியாகி ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் கொடுக்காதீங்க அப்படின்னு பாஜக பதிவு போட பெரிய பஞ்சாயத்து நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி, டெல்லி ஆம் ஆத்மி பார்ட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு தலைவராக அதிசி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அவங்க தான் டெல்லியுடைய புதிய முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. இது வந்து முதல் டாபிக். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிசி இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ செலக்ட் ஆயிருக்காங்களே, அவங்களுடைய அம்மா ஒரு முறை வந்து பேசின ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. அதிசி அவர்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா டெரரிஸ்ட் அப்சல் குரு இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அவருக்கு விதிக்கப்பட்ட கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுக்கு எதிராக கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. அப்சல் குருவை வந்து தூக்கில் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிசியுடைய பெற்றோர் வந்து குரல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆக மொத்தம் பாஜகவுடைய கருத்து என்ன தெரியுமா, எலெக்ஷன் வரப்போகுது, அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த ஒரு பவருமே இல்லாமல் முதலமைச்சர் இருக்கையில் இருந்தால் அது வந்து நமக்கு பின்னடைவாக போகும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. அதனால தான் அரசியல் காரணங்களுக்காக தான் அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக பாஜக இடையே பயங்கர ஒரு மோதல், திமுக பயங்கர ஒரு டென்ஷனு, பாஜக அப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்னது, சமீபத்தில் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வந்து வெளியிட்டார் பார்த்தீங்களா. அப்போ கூட முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, பத்தாயிரம் ரூபாய் கட்டி அந்த நாணயத்துடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய், திமுகவுடைய உடன்பிறப்புகள் பத்தாயிரம் ரூபாவை கட்டி அந்த நாணயத்தை யாரெல்லாம் யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னார், அறிவிச்சிருந்தாரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆன்லைன்ல கலைஞர் நாணயம் வந்து ஆன்லைன்ல விற்பனைக்கு வந்து இப்போ வந்து போட்டிருக்காங்க. நாலாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு கலைஞர் நாணயம் ஆன்லைன்ல விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் ரூபாய் கட்டி திமுக உடன்பிறப்புகள் அந்த நாணயத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. அதன் பிறகு ஏகப்பட்ட திமுகவை சேர்ந்தவர்கள் பத்தாயிரம் ரூபாய் கட்டி அந்த நாணயத்தை வந்து வாங்கினாங்க. முதலமைச்சர் கூட அந்த நாணயத்துடைய மதிப்பு பத்தாயிரம் அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல நாலாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய்க்கு அந்த நாணயம் விற்பனை செய்யப்படுது. அப்புறம் எதுக்காக பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சீங்க?
இதில் ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனத்தை முன்வைக்க இப்போ திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து இந்த டாபிக்ல ஓடிட்டு இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பக்கம் வருவாங்க. அதிமுக நாம் தமிழர் கட்சி விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களையும் கூட்டணிக்குள்ள இழுத்து ஒரு கூட்டணியை வந்து அமைக்கலாம், மெகா கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு அதிமுக வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சீமான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னுடைய தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வருபவர்கள் வரலாம், நாம் தமிழர் கட்சி தான் ஹெட்டா இருக்கணும் வரக்கூடிய கூட்டணிக்கு, அப்படி யாராவது ஒத்துக்கிறீங்கன்னா வாங்க, அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் தனித்தே போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அப்ப இதுல இருந்து அதிமுக நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டணி கிடையாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. சீமானுடைய இந்த அறிவிப்பை வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகுது. என்னுடைய தலைமையை ஏற்று கூட்டணி அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காருல்ல, அதை தமிழக வெற்றி கழகமும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, விஜய் அவர்களும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு. அதனால ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. திமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, விஜயுடைய தமிழக வெற்றி கழகம். ஸோ ஐந்து முனை போட்டி. இந்த ஐந்து முனை போட்டியில பாஜகவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. பாஜக கூட்டணிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை வந்து போட்டு தீவிர பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அதை புஷ் பண்ணி இருபத்தி ஐந்து விழுக்காடை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட தொகுதிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் பாஜக என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து திரும்பி வந்தோன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.